இது வளர்த்துவிட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தம்மா, என் மனைக்கு வர காத்திருக்கும் நீ என் சொத்தம்மா எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் அ. மருதகாசி. இது வளர்த்துவிட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தம்மா, என் மனைக்கு வர காத்திருக்கும் நீ என் சொத்தம்மா என்னும் பாடல் வரிகளை இயற்றியவர் அ. மருதகாசி. மருதகாசி பற்றிய கூற்றுகளில் கரெக்டானது என்னென்னு பார்த்தோன்னா, பெற்றோர் வந்து ஐயம் பெருமாள், மிளகாய் அம்மாள். பெற்றோர் யார் மருதகாசிக்கு? ஐயம் பெருமாள், மிளகாய் அம்மாள். திரைக்கவி திலகம் என அழைக்கப்படுவர் மருதகாசி. திரைக்கதைகளுக்கு எழுதிய பாடல்கள் திரைக்கதைகளுக்கு எழுதிய பாடல்கள் வந்து தொகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து பொறுத்துக. மாரி மாரினா மழை, சேமம் சேமம்னா நலம், முட்டு குவியல் முட்டு குவியல், நெத்தி நெற்றி. மாரி மழை, சேமம் நலம், முட்டு குவியல், நெத்தி நெற்றி. பாரில் உயிரெல்லாம் படைத்ததேனம்மா சாரி பாரில் உயிரெல்லாம் படைத்தனே யாமாகில் ஆரணங்கள் நான்கும் அறிவேனோ அம்மானை அறிந்து சிறை அயனுக் காக்கினன் காண் அம்மானை எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் சுவாமிநாத தேசிகர். பாரில் உயிரெல்லாம் படைத்தனே யாமாகில் ஆரணங்கள் நான்கும் அறிவனோ அம்மானை அறிந்து சிறை அயனுக் காக்கினன் காண் அம்மானை எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் சுவாமிநாத தேசிகர். அம்மானை என்பது ஒரு வகை காய் விளையாட்டு. இது மூன்று பெண்கள் விளையாடுவதற்குரியது. பெண்கள் மூவர் வட்டமாக உட்கார்ந்து கொண்டு கல்லை மேலெறிந்து பிடித்து ஆடுவது அம்மானை விளையாட்டு. திருச்செந்திற்கலம்பகம் எனும் நூலை இயற்றியவர் ஈசான தேசிகர். திருச்செந்திற்கலம்பகம் எனும் நூலை இயற்றியவர் ஈசான தேசிகர். இவர் மயிலேறும் பெருமாள் என்பவரிடம் கல்வி கற்றார். திருவாவடுதுறை ஞான தேசிகராகிய அம்பலவாண தேசிகருக்கு தேசிக மூர்த்திக்கு தொண்டராய் இருந்தார். ஏறத்தாழ நூற்றைம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். மயிலேறு பெருமாள் என்பவரிடம் கல்வி கற்றார். திருவாவடுதுறை ஞான தேசிகராய் ஞான தேசிகராகிய அம்பலவாண தேசிகர் தேசிக மூர்த்திக்கு தொண்டராய் இருந்தார். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்.
அடுத்தும் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். திருச்செந்திற்கலம்பகம் தொண்ணூற்றாறு சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. திருச்செந்திற்கலம்பகம் தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. கலம்பகம் களம் ப்ளஸ் அகம் என பிரியும். அடுத்து பல்வகையான பா வகைகளும் கலந்திருந்ததால் இந்நூல் கலம்பகம் எனவும் பெயர் பெற்றது. பல்வகையான பா வகைகளும் கலந்திருந்ததால் இந்நூல் கலம்பகம் எனவும் பெயர் பெற்றது. செயல் முடிந்ததனை குறிக்கும் சொல்லே வினைமுற்று. வினைமுற்றுன்னா என்ன? செயல் முடிந்ததனை குறிக்கும் சொல்லே வினைமுற்று. மூன்று காலங்களில் ஒன்றனை உணர்த்தும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். வினைமுற்று செயல் முடிந்ததனை குறிக்கும் சொல்லே வினைமுற்று. மூன்று காலங்களில் ஒன்றனை உணர்த்தும். திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல்லே பெயரெச்சமாகும். ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினைச்சொல்லே பெயர் எச்சமாகும். இது முக்காலத்திலும் வரும். பிஞ்சு வகைகளில் பொருந்தாதது வாழை. மற்றபடி அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வெள்ளை வெள்ளரி பிஞ்சு. வாழை வந்து கொலை. சிங்கம் சிங்கம் வந்து சிங்கக்குருளை, எருமை கன்று, புலிப்பரல், கீரிப்பிள்ளை. சிங்கக்குருளை சிங்கக்குருளை, எருமை எருமை கன்று, புலி புலிப்பரல், கீரிப்பிள்ளை. நெல் தூற்று, காய்கறி அரி, நீர் பாய்ச்சு. நீ தந்த கனி இது, நீ தந்த கரும்பிது, நீ தந்த நெற்கதிர் இது, நீ தந்த நீர் இது, நீ தந்த சீர் இது, நீ தந்த ஒளியும் இஃதே எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் நா. பிச்சமூர்த்தி. நீ தந்த கனி இது, நீ தந்த கரும்பிது, நீ தந்த நெற்கதிர் இது, நீ தந்த நீரிது, நீ தந்த சீரிது, நீ தந்த ஒளியும் இஃதே எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் நா. பிச்சமூர்த்தி. கரும்பு மணமும் இனிப்பாம் உயிரும் நின்னடி படைத்து விட்டோம் கதிரவா ஏற்று மகிழ்வாய் உயர்ந்தவா உயிரின் முதலே எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் நா. பிச்சமூர்த்தி. கரும்பு மணமும் இனிப்பாம் உயிரும் நின்னடி படைத்து விட்டோம் கதிரவா ஏற்று மகிழ்வாய் உயர்ந்தவா உயிரின் முதலே எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் நா. பிச்சமூர்த்தி. பொருள்: உலகில் தோன்றிய உயிர்கள் அனைத்துக்கும் முதல்வனாக விளங்குவது ஞாயிறு. பொருள்: உலகில் தோன்றிய அனைத்திற்கும் முதல்வனாக விளங்குவது ஞாயிறு. கடிகி விரைந்து. கடுகி விரைந்து. கடுகி விரைந்து. சூழ்வினையை நீக்கும் கை என்றும் நிலைக்கும் கை நீடுழி காக்கும் கை காராளர் கை எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் கம்பர். சூழ்வினையை நீக்கும் கை என்றும் சூழ்வினையை நீக்கும் கை என்றும் நிலைக்கும் கை நீடுழி காக்கும் கை காராளர் கை எனும் பாடல் வரிகளை இயற்றியவர் கம்பர். சூழ்வினை உண்டாக்கும் வறுமை துன்பம். சூழ்வினையை உண்டாக்கும் வறுமை துன்பம். கண்ணன் வந்தான் வினைப் பயனிலை. அவன் கண்ணன் பெயர்ப் பயனிலை. அவன் யார் வினாப் பயனிலை. எழுவாய் வேற்றுமைக்கு என தனி உருபு இல்லை. பெயர்ச் சொல்லினது பொருளைச் செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை உருபு. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆல் ஆன் ஓடு ஒடு ஓடு உடன் ஆகியன. எழுவாய் வேற்றுமைக்கு என தனி உருபு இல்லை. பெயர்ச் சொல்லினது பொருளைச் செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமையாகும். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆல் ஆன் ஒடு ஓடு உடன். மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து ஆல் ஆன் ஒடு ஓடு உடன். இதில் எது சரியானதுன்னு பார்த்தோம்னா, இனம் பிரித்து காட்டுவதற்கு தனிச்சொல்லை பயன்படுத்துவது அடைமொழி எனப்படும். இனம் பிரித்து காட்டுவதற்கு தனிச்சொல்லை பயன்படுத்துவது அடைமொழி எனப்படும். பொருட்களை இனம் பிரித்தறிய உதவும் அடைமொழிகள் இனமுள்ள அடைமொழி எனப்படும். இனம் பிரித்து காட்டுவதற்கு தனிச்சொல்லை பயன்படுத்துவது அடைமொழி எனப்படும். பொருட்களை இனம் பிரித்து அறிய உதவும் அடைமொழிகள் இனமுள்ள அடைமொழி எனப்படும். ஒன்று இல்லாததனால் இவை போன்றவற்றை இனமில்லா அடைமொழிகள் என்று கூறுவர். இனம் பிரித்து காட்டுவதற்கு தனிச்சொல்லை பயன்படுத்துவது அடைமொழி. பொருளை இனம் பிரித்தறிய உதவும் அடைமொழிகள் இனமுள்ள அடைமொழி. ஒன்றும் இல்லாததை இவை போன்றவற்றை இனமில்லா அடைமொழிகள்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்லின் முதலிலோ ஒரு சொல்லில் முதலில் உள்ள எழுத்தோ இடையில் உள்ள எழுத்தோ இறுதியில் எழுத்தோ மாறுபட்டாலும் பொருள் மாறுபடாது இருப்பின் அது போலி. அனுமதி இசைவு உபயம் திருப்பணியாளர் கொடை ஆதவன் ஞாயிறு.
ஆகாசத்தில் பட்டாம் பூச்சி பறந்தது. பொங்கலுக்குத் தலைநாள் போகி. போகியை அடுத்து வருவது பொங்கல் புதுநாள். அந்நாளில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் நிகழும். வீட்டிலுள்ள பழம் பானைகள் விடைபெறும். புதுப்பானைகள் பொங்கல் நடைபெறும் என்ற வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் தமிழின்பம். பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல் என்றும் மங்கள ஒலி எங்கும் கிளம்பும். அப்பொழுது பெண்கள் குரவை ஆடுவர். பிறகு பூவும் புகையும் பொங்கலும் கொண்டு இல்லுறை தெய்வத்தை வணங்குவர். அனைவரும் வயிறார உண்டு மகிழ்வர். இக்கூற்றைக் கூறியவர் ரா. பி. சேதுப்பிள்ளை. பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல் எனும் மங்கள ஒலி எங்கும் கிளம்பும். அப்பொழுது பெண்கள் குரவை ஆடுவர். பிறகு பூவும் புகையும் பொங்கலும் கொண்டு இல்லுறை தெய்வத்தை வணங்குவர். அனைவரும் வயிறார உண்டு மகிழ்வர். இக்கூற்றுக்குரியவர் ரா. பி. சேதுப்பிள்ளை. இனி இவரை எப்பொழுது காண்போம் என்று வருந்துவது யாருக்கு? புலவர். இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்துவது யாருக்கு? புலவர். சாந்துணையும் பொருள் சாகும் வரை. சாந்துணையும்க்கு பொருள் சாகும் வரை. களிப்பு வேலை ஒளிப்புத் துடைக்கும் நித்தம் சாரையர் சித்திரம் படைக்கும் நிதியெல்லாந்தன் பதியில் கிடக்கும் எனும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பள்ளு. களிப்பு வேலை ஒளிப்பைத் துடைக்கும் நித்தம் சாரையர் சித்திரம் படைக்கும் நிதியெல்லாந்தன் பதியில் கிடக்கும் எனும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பள்ளு. ஊமத்தம் பூவை விரும்பிச் சூடும் கடவுள் சிவபெருமான். ஊமத்தம் பூவை விரும்பிச் சூடும் கடவுள் சிவபெருமான். பாமர மக்களாகிய உழவர்களின் வாழ்க்கையைச் சித்தரித்துக் கூறுவதாக அமைந்த நூல் பள்ளு. பாமர மக்களாகிய உழவர்களின் வாழ்க்கையைச் சித்தரித்துக் கூறுவதாக அமைந்த நூல் பள்ளு. பாமர மக்களாகிய உழவர்களின் வாழ்க்கையைச் சித்தரித்துக் கூறுவதாக அமைந்த நூல் பள்ளு. கி. பி. பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர்கள் காலத்தில் ஓவியக்கலை நன்கு வளர்ச்சி பெற்றது. பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில்.